நாங்கள் நெக்ஸ்ட்டு போன ஸ்பாட்டு தான் வந்து சாத்தனூர் டேமு. இது வந்து திருவண்ணாமலை டு ஏலகிரி போகிற வழியில் இருக்குது. நான் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது இந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லை. அதனால திரும்ப வந்து எங்கள் அப்பா எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. என்ட்ரன்ஸில் வந்து பர் ஹெட்டுக்கு வந்து 5 ருபீஸும் காருக்கு வந்து 20 ருபீஸும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே என்ட்ரி ஆனோடனே போட் ஹவுஸ் இருந்துச்சு. அதில் ஒரு 2 பேர் வந்து அங்கே போட் மிதிச்சிட்டு ஓரத்தில் போய் முட்டிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்படியே போட் ஹவுஸ்லேருந்து அந்த பக்கம் திரும்பி பார்த்தோம்னா டேமோட வியூ வந்து இருக்குது. சுத்தமாக தண்ணியே இல்லை, வெறும் டேம் மட்டும்தான் இருந்துச்சு. பட் அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அந்த ஆற்றுல வந்து இறங்கக்கூடாது அப்படின்னு வேறு சொல்லியிருந்தாங்க. அதில் முதல்ல இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேயே எழுதி போட்டிருந்தாங்க. மேபி இதில் தண்ணி வந்துச்சுன்னா இதோட வியூவே செம்மையாக இருக்கும். ஏன்னா எம்டியாக இருக்கும்போது இது பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. இத்தனை நாளாக என் வாய்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி இன்றைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா த்ரோட் பெயினாக இருக்குது, கொஞ்சம் தொண்டை கட்டி இருக்குது, அதோட தான் வாய்ஸ் கொடுக்குறேன். அதனால் கொஞ்சம் கரமுரான்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா யானை பண்ணைக்கு போயிட்டுருக்கோம். இதில் வந்து ட்ரெக் பண்ணி போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது, காரில் போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது. ஃபைனலாக நான் போய் வ்ளாக் பண்ணணுமேங்கிறதுக்காக எனர்ஜி ஏற்றிக்கிறதுக்கு தண்ணி குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். வாங்க உள்ளே போவோம்.
எனக்கு வீடியோஸ்லாம் சென்ட் பண்ணிட்டு உன்னை நம்பி தான் நான் இருக்கேன்.
நாங்கள் வந்து இப்போ வந்து சாத்தனூர் அணை சி அணை அன்னை முதல் அணை முதலை பண்ணைக்கு வந்திருக்கோம்.
அன்னை இல்லடியா அணை.
சரி, உள்ள எத்தனை முதல்ல இருக்குன்னு போய் பார்க்க போவோம்.
அந்த ஆர்ச்சி கீழே இன்ஸ்டாவில் போஸ்ட்டு போடுறதுக்காக ஒரு 4 ஃபோட்டோ எடுத்துகிட்டு உள்ளே என்ட்ரி ஆக போகிறோம்.
இப்போ நாங்கள் வந்து இங்கே இருக்க முதலைய பார்க்க வந்திருக்கோம். நான் வந்து குட்டி வயசாக இருக்கும்போது இந்த ஏரியாவில் முதல்ல பார்த்தேன். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் நவுந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்கே முதல்ல இருக்கணும்? ஓ my God, C முதலை. நான் இந்த இடத்துக்கு வந்து குட்டி பிள்ளையா இருக்கும்போது வந்திருக்கேன். ஹாய் முதலை, இங்கே பாருங்க எவ்வளோ முதல்ல இருக்கு பாருங்க. ஏய், இந்த சைடு பாருங்கங்க. ஓ my God, ஒரு மாடம். நான் இப்போ வந்து முதல்ல என் பின்னாடி இருக்கு. ஃபைனலாக நாங்கள் முதல்ல பார்க்க வந்துட்டோம். இந்த சைடு நிறைய முதல்ல ஸ்டாச்சு மாதிரி இருக்கீங்க.
ஒரு ஆள் குதிச்சா போதும், எல்லாம் கிளம்பிடும் டக்கு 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 டக்கு.
ஸ்டாச்சு. அநேகமா இதுங்க எல்லாருமே எல்லாரையும் பார்த்து பார்த்து வந்து போர் அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
போர் அடிக்கு ஆள் வரட்டும்.
அதனால எல்லாம் கேஷுவலா இருக்குங்க.
இறங்குனா வரட்டுமா கீழே?
ஆனா எல்லாமே இதெல்லாம் தூங்குது. அது ஒண்ணு கண்ணை முழிச்சிட்டு இருக்கு. இந்த இதுவும் கண்ணை முழிச்சிட்டு இருக்கு. ஆனா அதுங்களுக்கு பத்தாதே. இதுக்குள்ள என்ட்ரிக்கு வந்து 20 ரூபாய். அதுக்குள்ள என்ட்ரிக்கு வந்து ஒரு ஆளுக்கு 5 ருபீஸ், காருக்கு வந்து 20 ருபீஸ்.
என்னடா என்ன சும்மா இரு. அது உள்ளே கடிச்சிருக்குங்க போல இருக்க.
ஃபுல்லாக முதலைகள் மயம். முதலைகள் வந்து உறங்கும் இடம்.
இங்க பாரு, எப்படி ரெஸ்ட் எடுக்குது.
ஆமாம், I think இதுங்கெல்லாம் சோம்பேறி கழுதைங்கன்னு நினைக்கிறேன்.
இப்படி என்னன்னு எடுத்தீங்கன்னா ஒன்று தெரியலையே.
எனக்கு ஆக்சுவலி
ஃபைனலாக ஒரு முதல்ல நடந்து வந்ததை நாங்கள் பார்த்தோம். அது அப்படியே இந்த உடும்பு நடக்கும்ல அந்த மாதிரியாவே நடந்துச்சு. நான் இப்போ தான் முதல்ல நடந்தே பார்க்குறேன். எங்கள் ஊரில் சிவகங்கை பூங்கான்னு சொல்லி ஒரு பார்க் இருக்குது. அங்கேயும் முதல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் அப்பான் டைம் இருந்துச்சு, இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ ஆல்ரெடி நான் முதல்ல எல்லாம் அடிக்கடி பார்த்துருக்கேன். இருந்தாலும் இதையும் நாங்கள் வந்து ஒரு மாதிரி பார்க்காத மாதிரி தான் பார்ப்போம்.
அது வந்து நம்ம உள்ளே வர்றது, இது வந்து அவுட், இன் அவுட். ஃபைனலாக ஃபுல்லாகவே முதலைகள் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து ஒரு 500க்கு மேலே இருக்கும் போல் டோட்டலாகவே.
ஐயோ, இங்க உண்மையிலேயே இவ்வளவு இருக்குது.
இதெல்லாம் குட்டிப்பா.
அந்த வருங்க, அவங்க தான் அழகா இருக்கிறாங்க.
அச்சோ கியூட்டு. ஆக்சுவலி இவங்க தான் க்யூட்டாக இருக்காங்க ரொம்ப. இவனுங்களே வாயை பொளந்துட்டு செம்ம க்யூட்டாக இருக்கானுங்க குட்டி பயல்வோ. ஹாய். ஓகே, இந்த முதல்ல பண்ணைக்கு பை பாய் சொல்லிட்டு நம்ம வெளில வந்துடுவோம். ஆக்சுவலி இங்கே வெயிலே அடித்தாலும் கிளைமேட்டு செம்மையாக இருக்குது. இதுக்குள்ளேயும் முதல்ல இருக்குது. That's it.
நான் நடந்து போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குன்னு சொன்னால அது இதுதான். ஆக்சுவலி எனக்கு ட்ரெக் பண்ணி போகணுன்னு ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா அது வந்து செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. பட் டைம் இல்லாத காரணத்தினால நாங்கள் அந்த ஏரியா விட்டு கிளம்பிட்டோம். இந்த இடம் வந்து ஒன் டே ஃபுல்லாகவே வந்து சுற்றி பார்க்கலாம். அவ்வளோ பெரிய ஸ்பாட்டாக இருக்குது. நிறைய பார்க் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அந்த மேலே டேமுக்கெல்லாம் போய் பார்க்கலான்னு நாங்கள் போகல. ஏன்னா வெயில் பயங்கர வெயிலாக இருந்துச்சு, கொளுத்தி எடுத்துச்சு. இந்த வெயிலில் போய் என்னத்தை பார்க்குறது, அப்புறம் நம்ம கறிக்கட்டையாக தான் திரும்பி வருவோமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே ரிட்டன் போகலான்னு முடிவு பண்ணோம். இருந்தாலும் லெஃப்ட் சைடு என்ன தான் இருக்குது அப்படின்னு ஒரு க்யூரியாசிட்டியில் போய் பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பினா சேம் அதே தான், ஃபுல்லாக பார்க்காக தான் இருக்குது. குட்டி குழந்தைங்கள்லாம் கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அப்புறம் ஃபைனலாக அங்கே பார்க்கிங் இருந்துச்சு. அந்த பார்க்கிங்கில் போயிட்டு நாங்கள் காரை திருப்பிட்டு ரிட்டன் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இதுக்குள்ளே என்னென்னமோ இருக்குது போல். நான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. ஆனால் இதில் நிறைய பார்க் இருக்குங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. நீங்கள் அப்படியே பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு. நல்லா சீனரியாக இருக்குல்ல. வெயில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக அடிச்சிருந்துருக்கலாம். இது மேலே ஏறி போய் நான் டேமை பார்த்துட்டு வந்துருப்பேன். பரவாயில்ல, நம்ம வந்து டேமோட வியூவை இப்படி இருந்து பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கார்லேயே அப்படியே பார்த்தாச்சு. அப்புறம் டைம் ஆயிடுச்சு. சரி ஓகே போகிற வழியில் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஊரில் சாப்பிட்டோம்லாம் ஞாபகம் இல்லை. அங்கே ஏதோ ராஜா ராணின்னு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே போய் சாப்பிட்டுட்டு நேராக நம்மளோட நெக்ஸ்ட்டு ட்ரிப் போகிற பிளேஸ் வந்து ஏலகிரி. நாளைக்கு நாங்கள் ஏலகிரியில் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். பாய்.